சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு பிறகு மிக பெரும் மக்கள் சக்தி திரண்டது 1970களில் தொடங்கி 80கள் வரை நடந்த உழவர் உரிமை மீட்பு போராட்டங்களில் தான். ஆனாலும் கூட உழவர் போராட்ட வரலாறு சரியாக பதிவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சோகம். 1960களில் பசுமை புரட்சிங்கிற பேரில் கவலையோட்டி தண்ணீர் இறைச்சி விவசாயம் செய்து கொண்டிருந்த விவசாயிகளிடம் கிணறுகளை ஆழப்படுத்தி சொல்லி மின்சார இணைப்பு கொடுத்து விவசாயம் செய்ய சொன்ன அரசாங்கம் பின்பு தொழில்துறையை வளர்த்த வேண்டும், அதற்கு மின்சார தேவை அதிகம் என்று சொல்லி 16 மணி நேரம் கொடுக்கப்பட்ட மின்சாரத்தை விவசாயிகளுக்கு 4 மணி நேரமாக குறைத்தது. அது சில சமயங்களில் 2 மணி நேரமாகி 1 மணி நேரமாகி பல நாட்களில் மின்சாரமே இல்லாமல் போன சூழல் கூட ஏற்பட்டது. இதனால் தாங்கள் விளைவித்த பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் விளைவித்த பயிர்களெல்லாம் காய்ந்து போனது விவசாயிகள் கண்டு கலங்கி போனார்கள். ஆனாலும் கூட தங்களுடைய தேவைக்காகவும் உரிமைக்காகவும் போராட தெரியாமல் விவசாயிகள் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரியான தலைமைக்காக இயங்கிட்டு இருந்தாங்க. அப்போ விவசாயிகளுக்கு கிடைத்த மாபெரும் ஒப்பற்ற தலைவர் தான் கோவை மாவட்டம் வையம்பாளையத்தைச் சேர்ந்த உழவர் பெருந்தலைவர் ஐயா சி நாராயணசாமி நாயுடு அவர்கள். சிதறி கிடந்த விவசாயிகளை ஒன்றிணைத்து ஒரு அமைப்பாக்கி கோவை ஜில்லா விவசாயிகள் சங்கம் என்று போராடத் துவங்கினார். அவர் பலகட்ட போராட்டங்களை முன்னெடுத்து விவசாயிகளுக்கான உரிமை பெற்றுத் தருவதற்கான போராட்ட களத்தில் முன்னணியில் இருந்தார். 4 மணி நேரமாக குறைக்கப்பட்ட மின்சாரத்தை மீண்டும் 16 மணி நேரம் ஆக்க வேண்டும் என்று அவர் எடுத்த போராட்டத்தின் வாயிலாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்தல், மின்துறை அமைச்சர் சந்தித்தல் பலகட்ட முன்னெடுப்புகளை எடுத்து அதன் வாயிலாக திரும்பவும் 16 மணி நேரம் விவசாயிகளுக்கு மின்சாரம் கிடைக்கச் செய்ததுதான் ஐயா அவர்கள் பெற்றுக் கொடுத்த முதல் வெற்றி. உழவர் பெருந்தலைவரின் தலைமையால் ஈர்க்கப்பட்டு அன்றைக்கு விவசாய குடும்பத்திலிருந்து சென்று பல உயர் பொறுப்பு படித்தவர்களும் நல்ல வேலையில் இருந்தவர்களும் விவசாய சங்கத்தில் இணைந்து பணியாற்ற அணியணியாய் திரண்டு வர துவங்கினார்கள். சிறு உதாரணமாக மறைந்த என்னுடைய தந்தையார் திரு NS Palaniswami அவர்கள் கோவை PAG கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணிபுரிந்து வந்தார். உழவர் இயக்கத்தில் இணைந்து பணியாற்ற தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்து நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் போர்ப்படை தளபதியாக விளங்கி தன்னுடைய இறுதி காலம் வரை விவசாயிகளுக்காகவே போராடி மறைந்தார். என் தந்தையாரை போன்ற எண்ணற்ற விவசாய குடும்பத்து இளைஞர்கள் தங்கள் படிப்பை, வேலையை, தொழிலை, வாழ்வை இழந்து விவசாய சங்கத்தில் சேர்ந்து பணியாற்றி போராட்ட களத்தை வலுவாக்கினார்கள். 1970ஆம் ஆண்டு மின்சார கட்டணத்தை யூனிட் ஒன்றிற்கு 8 பைசாவிலிருந்து 10 பைசாவாக உயர்த்தும் உத்தரவை தமிழக அரசு பிறப்பித்தது. இது மிக பெரும் அதிர்ச்சியை விவசாயிகள் மத்தியிலே ஏற்படுத்தியது. உயர்த்தப்பட்ட கட்டணத்தை குறைக்க கோரி விவசாயிகள் போராட துவங்கினார்கள். அந்த போராட்ட களத்தில் திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டர், ஆயி கவுண்டர் ஆகிய 3 விவசாயிகள் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் பலியானார்கள். அதிலும் மாரப்ப கவுண்டர், ஆயி கவுண்டர் ஆகிய இருவர் மீது துப்பாக்கி குண்டு பட்டு தங்கள் உயிரை காத்துக்கொள்ள நகர்ந்து சென்றிருந்த போது துப்பாக்கியை திருப்பி பிடித்து அந்த துப்பாக்கி கட்டையாலேயே அடித்து கொல்லப்பட்ட பெரும் கொடுமை நடந்தேறியது.
இந்த மூவரின் இறப்பு தமிழக விவசாயிகள் மத்தியிலே மிக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதை தணிக்கும் விதமாக தமிழக அரசு ஒரு பைசா மின் கட்டணத்தை குறைத்தது. அது மட்டுமல்ல, ஜப்தி மற்றும் கடன் வசூலை தற்காலிகமாக நிறுத்தியது. 1970 ஜூன் 19ஆம் தேதி விவசாய சங்க போராட்டத்தில் தங்கள் இன்னுயிரை முதன் முதலாக இழந்த மூன்று உத்தம தியாகிகளுடைய 50வது நினைவு தினம் இந்த ஆண்டு வந்தது என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். மூன்று விவசாயிகளின் மரணம் ஏற்படுத்திய காயத்தின் வடு ஆறுவதற்கு முன்பே தமிழக அரசு 1972 ஜனவரி 1ஆம் தேதி மின்சார கட்டணத்தை யூனிட் ஒன்றிற்கு 9 பைசாவில் இருந்து 12 பைசாவாக உயர்த்தும் அறிவிப்பை வெளியிட்டது. இது விவசாயிகள் மத்தியில் மிக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. நாராயணசாமி நாயுடு ஐயாவின் தலைமையிலே விவசாயிகள் போராட்ட களம் கண்டார்கள். மறியல் ஆர்ப்பாட்டம் என தொடங்கி நகரங்களுக்கு அனுப்பும் காய்கறிகள், பால் சப்ளையை நிறுத்துவது எனும் போராட்டத்தை அறிவித்தார்கள். இதன் மூலமாக நகரங்களுக்குள் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி நிர்பந்தப்படுத்தி தமிழக அரசை பணிய வைக்க முடியும் என்று எண்ணினார்கள். ஆனால் தமிழக அரசு எந்த போராட்டத்திற்கும் பணியவில்லை. 1972ஆம் ஆண்டு கட்டை வண்டி போராட்டத்தை அறிவித்தார்கள். அதாவது மாவட்டத்தின் அனைத்து பகுதியிலிருந்து மாட்டு வண்டிகளை ஓட்டிச் சென்று கோவை மாநகருக்குள் நிறுத்துவது எனும் போராட்டமாகும். அதன்படி கோவை மாநகருக்குள் அனைத்து சாலைகளிலும் சந்து பொந்துகளிலும் மாட்டு வண்டிகளால் நிறைக்கப்பட்டது. கோவை மாநகரமே ஸ்தம்பித்தது. இது பற்றிய செய்தி ஊடகத்தில் பெரிய அளவில் வந்தது. அமெரிக்க பத்திரிகையான தி நியூயார்க் டைம்ஸ் மாட்டு வண்டிகள் இந்திய விவசாயிகளின் பேட்டன் டேங்குகள் என செய்தி வெளியிட்டது. இந்த போராட்டம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தமிழக அரசு ஒரு பைசா மின் கட்டணத்தை குறைப்பதற்கு ஒப்புக்கொண்டது. மேலும் இந்த போராட்டத்தில் கைதாகி சிறையில் இருந்த விவசாயிகள் அனைவரையும் விடுதலை செய்தது. நாராயணசாமி நாயுடு ஐயாவின் தலைமையில் ஒரு குழு ஏற்படுத்தி அந்த குழுவோடு தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் ஒப்புக்கொண்டது. இந்த நேரத்தில் உழவர் பெருந்தலைவரின் மிக பெரும் தியாகத்தை நாம் நினைவு கூற வேண்டும். விவசாயிகள் மின்கட்டணம் செலுத்தக்கூடாது என்று போராடியவரின் வீட்டில் மின் சப்ளை நிறுத்தப்பட்டது. ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய இல்லத்தில் மின்சார விளக்குகள் பயன்படுத்தாமல் லாந்தர் விளக்கு வெளிச்சத்தில் தான் அவரும் அவர் குடும்பமும் வாழ்ந்தார்கள் என்பது இன்று சொன்னால் நம்ப முடியாத, ஆனால் நம்பியே ஆக வேண்டிய முக்கியமான தியாகமாகும். கோவை ஜில்லா விவசாய சங்கம் மூலமாக ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தில் விவசாயிகளை ஒன்று திரட்டிய உழவர் பெருந்தலைவர் தமிழக விவசாய சங்கம் என மாற்றம் செய்யப்பட்ட பிறகு கிராமம் கிராமமாக தமிழகமெங்கும் சென்று விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி போராட்ட களத்தை வலுவாக்கினார். அதே சமயத்தில் தமிழக அரசும் விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்கும் விதமாக அடக்குமுறையை ஏவ துவங்கியது. விவசாய சங்க போராட்டத்தில் காவல்துறையின் மூலமாக துப்பாக்கிச்சூடு நடத்தி விவசாயிகளை சுட்டுக் கொல்வது தொடர்கதையானது. 1972 ஜூலை 5ஆம் தேதி சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் ஒரே நாளில் 9 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதே தினத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒருவரும், கோவில்பட்டியில் ஒருவரும், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஐயம்பாளையத்தில் 2 பேரும் என ஒரே நாளில் 15 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது சமயம் விவசாய சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைச்சாலையில் இருந்த 2 விவசாயிகள் தங்கள் இன்னுயிரை இழந்தார்கள். அதாவது கோவை மற்றும் திருச்சி சிறைச்சாலைகளில்.
1978ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் 6 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஏப்ரல் 10 மற்றும் 11 திண்டுக்கல் மாவட்டத்தில் மேலும் ஒருவரும், வேலூர் தாலுகாவில் 2 பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். பின்பு 1979ஆம் ஆண்டு ஏப்ரல் 4ஆம் தேதி அருப்புக்கோட்டை தாலுகா வாகை குளத்தில் 4 விவசாயிகளும், ஏப்ரல் 23ஆம் தேதி உடுமலைப்பேட்டையில் 2 விவசாயிகளும், 1980 டிசம்பர் 31 சங்கரன்கோயில் தாலுகா குறிஞ்சாங்குளத்தில் 4 விவசாயிகளும், திருத்தணி மற்றும் பண்ருட்டியில் 3 விவசாயிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். விவசாயிகள் மீதான துப்பாக்கிச் சூடு இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் நடந்து கொண்டே வந்தது. இந்த சூழ்நிலையில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் போராட்ட களத்தில் கைதாகி சிறைப்பட்டு அங்கே அடிபட்டு உதைபட்டு பெரும் கொடுமைக்கு உள்ளானார்கள். லட்சக்கணக்கான விவசாயிகள் வீதியில் இறங்கி போராடினார்கள். இந்த சமயத்தில் தமிழக விவசாயிகள் சங்கம் முன்வைத்த 9 அம்ச கோரிக்கைகளில் எந்த கோரிக்கையும் அரசாங்கம் ஏற்பதாக தெரியவில்லை. அதாவது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், கடனை தள்ளுபடி செய்தல், விவசாய விளைபொருளுக்கு உரிய விலை நிர்ணயித்தல், ஜப்தி குடிமையை நிறுத்துதல் உள்ளிட்ட எந்த கோரிக்கையும் அரசாங்கம் ஏற்காத சூழ்நிலையில் விவசாயிகளை பெரும்பான்மை வாக்காளர்களாக கொண்ட தமிழகத்தில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் நம் கோரிக்கையை வென்றெடுக்க முடியும் என்ற நோக்கத்தில் உழவர் பெருந்தலைவர் தலைமையில் விவசாய சங்கத்தின் முன்னோடி தலைவர்கள் ஒன்று கூடி அரசியல் கட்சி ஆரம்பிப்பது என முடிவு செய்தார்கள். அதன் அடிப்படையில் உழவர் உழைப்பாளர் கட்சி உருவானது. 1982 அறிவிக்கப்பட்ட பெரியகுளம் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் உழவர் உழைப்பாளர் கட்சி போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பெரியகுளம் தொகுதியில் முகாமிட்டு கிராமம் கிராமமாக விவசாய சங்கத்திற்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். விவசாயிகள் பெரும்பான்மையாக இருக்கின்ற பெரியகுளத்தில் விவசாய சங்கம் பெரிய வெற்றி பெறும் என்றே அன்றைக்கிருந்த அரசியல் நோக்கர்களும் பிற அரசியல் கட்சிகளும் நினைத்தன. ஆனால் தேர்தல் முடிவுகள் முற்றிலும் மாறுபட்டு வந்தது. அந்த தேர்தலில் உழவர் உழைப்பாளர் கட்சி படுதோல்வி அடைந்தது. ஜாதி மத பேதமற்று தங்கள் உரிமைக்காக ஒன்றிணைந்த விவசாயிகள் அரசியல் என வரும்போது தமக்காகவே உருவாக்கப்பட்ட உழவர் உழைப்பாளர் கட்சியை படுதோல்வி அடையச் செய்து வரலாற்று தவறை செய்தார்கள். பின்பு நடந்த 1984ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் உழவர் உழைப்பாளர் கட்சி படுதோல்வி அடைந்தது. அந்த சமயத்தில் பிரச்சார பயணத்தில் இருந்த உழவர் பெருந்தலைவர் அவர்கள் கோவில்பட்டியில் டிசம்பர் 21ஆம் தேதி தம் இன்னுயிரை இழந்து இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்தார். உழவர் பெருந்தலைவரின் மறைவு விவசாயிகளுக்கு பேரிடியாக அமைந்தது. சிதறி கிடந்த விவசாயிகளை ஒன்று திரட்டி நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்கள் நடத்திய வீரமிக்க போராட்டத்தில் திமுக மற்றும் அதிமுக என்ற 2 ஆட்சி காலத்திலும் விவசாயிகள் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இருந்தாலும் கூட விவசாயிகள் முன்வைத்த 9 அம்ச கோரிக்கைகளில் சில கோரிக்கைகள் நிறைவேற துவங்கின. 1984ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை அறிவித்தார். பின்பு 1989ஆம் ஆண்டு அன்றைய முதல்வர் திரு கலைஞர் அவர்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரத்தை அறிவித்தார். 7000 கோடிக்கு மேலான கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இலவச மின்சாரம் என்பது லட்சக்கணக்கான விவசாயிகள் போராடி பெற்ற உரிமை என்பதை இன்றைய விவசாயிகள் நிச்சயம் மறந்துவிடக்கூடாது. இன்று ஏறக்குறைய 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் மோட்டார்கள் இலவச மின்சாரத்தால் இயக்கப்பட்டு வருகிறது.
அதன் மூலமாக அந்த குடும்பங்களை சார்ந்த லட்சக்கணக்கானோர் பயன்பெற்று வருகிறோம். இலவச மின்சாரம் பயன்படுத்தி செய்யப்பட்ட விவசாயத்தினால் பல விவசாய குடும்பங்களை சார்ந்த இளைஞர்களுக்கு நல்ல கல்வி கிடைத்தது. அதன் மூலமாக இன்று பலர் நல்ல வேலையில் உள்ளோம் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியாவின் பிற மாநிலங்களில் நடக்கும் பெரும் சோகமான விவசாயிகள் தற்கொலை தமிழ்நாட்டில் இல்லாமல் போனதற்கும் இலவச மின்சாரம் ஒரு முக்கிய காரணம் என்று சொன்னால் மிகையாகாது. இன்றைய விவசாயிகள் மீது வைக்கப்படும் மிக முக்கியமான வருத்தம் ஒன்றை பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். உழவர் போராட்டத்தில் 64 விவசாயிகள் தங்கள் உயிரை இழந்தார்கள். அந்த தியாகிகளின் குடும்பம் அவர்களின் இறப்புக்கு பிறகு மிக பெரும் வாழ்வாதார சிக்கலுக்கு உள்ளானது. சில குடும்பங்கள் தங்கள் கணவனை இழந்தார்கள், சில குடும்பங்கள் தங்கள் அண்ணன் தம்பியை இழந்தார்கள், சில குடும்பங்கள் தங்கள் மகனை இழந்தார்கள். அவர்கள் இறப்புக்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு சரியான கல்வி கற்பதற்கான வாய்ப்பு உருவாகவில்லை. அதில் பல குடும்பங்கள் பொருளாதார சிக்கலுக்கு உள்ளாகி பெரும் துன்பத்தை அனுபவித்தார்கள். அந்த விவசாயிகளின் உயிர் தியாகத்தால் பல்வேறு சலுகைகள் பெற்று லட்சக்கணக்கான விவசாயிகள் நாம் வாழ்ந்து வருகிறோம். நம்மில் எத்தனை பேர் ஆண்டுதோறும் அந்த விவசாயிகளின் நினைவிடத்திற்கு சென்று அவர்கள் நினைவு நாளில் அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்? தங்கள் குடும்பத்தில் ஒருவர் இழந்த அந்த தியாகிகளின் குடும்பங்களுக்கு எத்தனை பேர் சென்று நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம் என ஆறுதல் கூறியிருக்கிறோம்? துவண்டு கிடந்த விவசாயிகளை தட்டி எழுப்பிய உழவர் பெருந்தலைவர் ஐயா சி. நாராயணசாமி நாயுடு அவர்களின் பையம்பாளையம் நினைவிடத்திற்கு எத்தனை பேர் ஆண்டுதோறும் சென்று நினைவஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்? நம் குடும்பத்து முன்னோர்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையை நமக்காக உயிர் தியாகம் செய்த இந்த உழவர் தியாகிகளுக்கும் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு உள்ளது. ஆண்டுதோறும் உழவர் போராட்டத்தில் உயிர் நீத்த உத்தம தியாகிகளை நினைக்கும் விதமாக ஜூலை 5 உழவர் தினமாக விவசாய சங்கங்களால் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உழவர் போராட்டம் என்பது மிக நீண்ட வரலாறு கொண்டது. அதில் சிறு பகுதியை இந்த காணொலியில் நான் பேசியுள்ளேன். இந்த காணொலியில் பயன்படுத்தப்பட்ட விவசாய சங்க போராட்ட படங்கள் எல்லாம் வழக்கறிஞர் திரு KS Radhakrishnan அவர்களுடைய முகநூல் பக்கத்திலிருந்தும், உடுமலை ரவி அவர்களிடமிருந்தும், நாராயணசாமி நாயுடு ஐயா அவருடைய பேரன் பிரபு அவர்களிடமிருந்து பெறப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.